உளமார்ந்த கொள்கையை உளமார்ந்த கொள்கையிலே உயிர் தரவும் அஞ்சாமல் களமாடி வருகின்ற கருஞ்சட்டை தோழர்களே, ஆசிரியர் பிறந்த நாள் அனைவரும் சுரைப்போம். இயேசுகின்றான் பெரியாரை இங்கே சில பேர்கள். உறங்கிக் கிடந்தவனை, உரிமையற்று கிடந்தவனை ஏற்றி வைத்த பெரியாரை ஏசுகின்றான் சிலர் இங்கே. அவனுக்கெல்லாம் இந்த அரங்கத்தில் கூறுகிறேன், தந்தை பெரியார் அவர் தலையின் மயிர்கள் கனலின் பொறிகள், தாடி மயிர்கள் வெடியின் திரிகள். தந்தை பெரியார் அவர் தலையின் மயிர்கள் கனலின் பொறிகள், தாடி மயிர்கள் வெடியின் திரிகள், மீசை மயிர்கள் வீரரின் வாள்கள், புருவ மயிர்கள் போர்க்கள வேல்கள், இமை மயிர்கள் தமிழரின் காவல். எத்தனை மயிர்கள் இங்கு கிளம்பி காவி அடித்தாலும் கர்ணம் அடித்தாலும் சாணி அடித்தாலும் தகதி அடித்தாலும் மெய்யென்று குறைத்தாலும் மேடையில் விரைத்தாலும் பொய்யையே உரைத்தாலும் பொழுதெல்லாம் குறைத்தாலும் அவர் ஊட்டிய மானத்தை தீட்டிய அறிவை ஒரு நாளும் ஒருபோதும் ஒடுங்க முடியாது, நடுங்க முடியாது. தானம் அடித்தாலும் சகதி அடித்தாலும் காவி அடித்தாலும் கர்ணம் அடித்தாலும் மெய்யென்று கதைத்தாலும் மேடையில் விரைத்தாலும் பொய்யை உரைத்தாலும் பொழுதெல்லாம் குறைத்தாலும் அவர் ஊட்டிய மானமும் தீட்டிய அறிவும் ஒரு நாளும் ஒருபோதும் ஒடுங்க முடியாது, நடுங்க முடியாது. பெரியார் மயிரை எவனும் பிடுங்க முடியாது. ஆசிரியர் பிறந்த நாள் அனைவரும் சூளுரை கற்சமயம்தான் இந்து சமயம். அங்கே கடவுளெல்லாம் சிற்பத்தில் நமக்கு காட்சி. நற்சமயம் முகமதிய சமயம், ஆமாம் நபிச்சமயம். வார்த்தையிலே இருந்து வந்த சொற்சமயம்தான் இயேசு சமயமாகும். தொகை தொகையாய் பல சமயம் இந்த நாட்டில் தற்சமயம் இருந்தால் நாம் எல்லோரும் தமிழ் சமயம் எனும் உணர்வில் இணைய வேண்டும். மாறிய நம் செந்தமிழன் திருந்த வேண்டும், மறைந்துவிட்ட புகழ் யாவும் திரும்ப வேண்டும். ஊறிய செந்தமிழ் உணர்வை மதிக்க வேண்டும், உதய சூரியன் எங்கும் உதிக்க வேண்டும். சூரியனும் ஆசிரியர் வழி நடப்போம், கொள்கைக்கே உயிர் கொடுப்போம், கிடைத்திருக்கும் ஆறறிவை சிந்திப்போம், வாய்ப்பிருந்தால் அடுத்த முறை சந்திப்போம். வணக்கம்.